இல்லையோட அடிச்சு போட்டுருப்பாங்க. அப்போ நின்னும் வரல. நாங்கள் அங்கே ஊர் போயிட்டு நாங்கள் அதுக்கு பெற்ற நாய்க்கு பெருத்து போச்சு, அதிகமாக பெருத்து போச்சு.
அண்ணா.
டீச்சர் அம்மா கச்சிச்சு, ஒரு ரெண்டு இது ஹெல்ப்பருங்களை கச்சி போச்சு, போகிறவங்கள ஒரு ரெண்டு பேரை கச்சி போச்சு, வெளியூர் ஆளுங்களை. இந்த மாட்டை வேறு கச்சி வச்சுக்குது. அப்படி எடுத்து பிச்சை வச்சு வச்சோம். என்ன அப்படியே வீங்கி போச்சு.
வேற இருக்கிற நாயெல்லாம் கடிச்சு அதுங்களும் வெறி ஏறிடுமா.
அதுக்கும் வெறி ஆகிட்டோம். நான் அங்கே இருக்க ஆதட்டில் தான் ஒரு ஆள் திரும்பிச்சு. திரும்பி தான் வந்து இந்த பக்கம் வந்து தான் டீச்சர் அம்மா கட்சி.
என்ன பண்ணுறது?
நாய்ங்கெல்லாம் வந்து சைலண்டாக தான் பரவாயில்ல. ஓடுற வண்டியில் அவங்க வேகமாக போய் ஊந்தாங்க, மடக்கி நிற்கணும் போய் சந்தில் போய் ஊந்தானா பிடிச்சிச்சு.
வா.
ஆட்டம் வர கொடுக்குது நாய், டடா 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 டடான்னு ஆடுங்க. வெறி பிடிச்சி போகுது. வெறி பிடிச்சி நாய் செத்துதானே இன்னொரு நாய் தூணுச்சுன்னா இன்னும் அதுக்கு வெறி ஏறுது. கவர்மெண்ட்டுக்கு ஊசி போடலாம், அவங்க சொல்லிக்க மாட்டாங்க, டாக்டருங்க சொல்லிக்க மாட்டாங்க, கடிக்குது கல்லூரில் கடிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்களா?
ம்.
நாங்கள் என்னத்த நாங்கள் யாருக்கு போய் தடவுறது, யாரை போய் பிடிக்கிறது? கவர்மெண்ட் டாக்டர்னோட மருந்து வாங்கின்னு வரணும் போடுவாங்க. சும்மா அனுப்ப முடியுமா? வந்தா 500 ரூபா தருவோம் காலைல கவர்மெண்ட் டாக்டருக்கு. அவங்க நம்ம இல்லை, நம்ம இது கிடையாது இல்லை, இதே இருக்கிறாங்க. அவங்க நம்ம போனால் படுற மந்தில் போனோம், படுற மந்தில் நாங்கள் பூச்சின்னு போக முடியுமாத்தா?
அவங்க வர.
அதுதான் வந்து எதனா ஒரு டாக்டர் எதனா போட்டால் கூட பரவாயில்ல. இங்கே நாங்கள் நாய்க்கு அடிக்க எதனா பார்த்துக்குவோம். நாங்கள் பண்ணோன்னா இப்போ திருவள்ளூர் போனோம், இல்லை வெடூர் போனோம், வெடூர் போனால் திருவள்ளூர் போகன்றாங்க. கொஞ்சம் அதிகமாக பிடிங்கிச்சுன்னா திருவள்ளூர் போப்பா அப்படின்றாங்க. நாங்கள் என்னத்த பண்ணுறது? இது நாங்கள் ஓட்டி மாற்ற மாடு ஓட்டி மாற்ற கூட வசதி இல்லை, பஸ்ஸு வசதி இல்லை எங்களுக்கு. போகிறது வரணுன்னா கூட எங்கன்னா ஊசி போட்டோன்னா கூட திருவள்ளூர் போட்டோம்னா எதுவும் எடுக்க மாட்டாங்க. நடவடிக்கை கவர்மெண்ட்டே எடுக்க மாட்டேங்குது. சொன்னாலும் அதை வந்து பார்க்க மாட்டாங்க. எப்படி?